பேசிட்டு இருக்கிற போது இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு தான். உலகம் எங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது 31ஆம் தேதி, அதாவது நாளைக்கு தான் அது வந்து கொண்டாடப்படுகிறது. ஏன் இந்தியாவில ஒரு நாள் முன்னாடி செய்யறோம் அப்படின்னா, அன்னை இந்திரா காந்தி அவர்கள், நம்மளுடைய பாரதோடைய முன்னாள் பிரதமர், அவங்க வந்து இறந்த நாள் வந்து நாளைக்கு தான். உலக சேமிப்பு தினத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி தேசத்துல முத முத இது பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலக போர் அந்த காலகட்டத்துல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய வந்து கஷ்டங்கள் வந்து எதிர்கொண்டாங்க. அதனை மீட்டு எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதை வந்து எதிர்கொள்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்போடைய முக்கியத்துவம் வந்து எல்லார மத்தியிலும் வந்து பரப்பப்பட்டுச்சு. அதை வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடாம வந்து கடைபிடித்து அந்த ஒரு நாளை வந்து கொண்டாடப்படுகிறது உலகம் முழுவதும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இந்த ஒரு தலைப்புக்குமே இந்த ஒரு நம்ம பேசியிருக்கிற இந்த விஷயத்துக்குமே ஏதோ சம்பந்தம் இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. சேமிப்புன்றது நம்மளுடைய உலகத்துல எல்லாருமே வந்து சேமிப்பு பண்ணணும். savings ன்றது ரொம்ப பெரிய முக்கியத்துவம் தான் நம்ம கொடுக்குறோம் சேமிப்புக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வீடியோகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம KFETA தமிழ்ல வந்து நம்ம பேசியிருக்கோம் சேமிப்பை பத்தி, savings ஐ பத்தி. இப்படி இருக்கும்போது இந்த சீட்டை பத்தி நம்ம கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த ஒரு பதிவு நான் செய்யறேன். அதாவது நேரடியா பேசணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து பேசிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கம் நடத்தக்கூடிய சீட்ல வந்து பணத்தை போடுறதுக்கு பதிலாக யாரோ உற்றார் உறவினர்கள், யாரோ தெரியாத நபர்கள், யாரோ ஒருத்தர் வர்றாங்க, மூணாவது நபர்கள் யாரோ ஒருத்தர் வந்து சீட்டு போடலாங்க அப்படின்னு வாங்கன்னு சொல்லிட்டு சீட்ல வந்து பணத்தை போட்டுறாங்க நிறைய மக்கள், பொதுமக்கள். இதனால சீட்டு மோசடி கூட உருவாகுது. அது வந்து என்ன அப்படின்னா, வந்து ஒரு சின்ன தொகை சீட்டு போட்டிருப்பாங்க, அந்த தொகை பெரிதாயிட்டே பெரிதாயிட்டே போகும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சீட்டை எடுக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் ஆரம்பிச்சாங்களோ அந்த சீட்டை அவர் வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு அப்படியே சுருண்டிட்டு ஓடி போறதுக்கான சாத்தியங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். நிறைய சமூகத்துல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஆகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல எல்லாம் நம்ம அதை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், செய்தித்தாள் எல்லாம் படிச்சு பார்த்திருப்போம். இந்த மாதிரி சீட்டை வந்து போடுறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். சீட்டு வந்து நான் போடுறேன்னு சொல்லி நீங்க சீட்டு போட்டீங்கன்னா இருக்கிற சேமிப்பு அழிச்சிட்டு போயிடும். அதாவது அன்ரெக்கக்னைஸ்டா இல்லீகலா இருக்கக்கூடிய சீட்டுல வந்து நீங்க பணத்தை போட்டீங்கன்னா, அதே ரெக்கக்னைஸ்டா இருக்கக்கூடிய சீட்டு கம்பெனிகள் கூட இருக்குது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே நடத்தக்கூடிய சீட்டு கம்பெனியும் இருக்கு. அதுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சேமிப்பு வந்து அதில் போடணுன்றது கிடையாது. கொஞ்சோண்டு நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து அதுலயும் ரெக்கக்னைஸ்டா இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும், லீகலா இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் சொல்றாங்கன்றதுக்காகவே வந்து பணத்தை போட்டு பணத்தை இழந்து போறவங்க, இழக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால கவனமா நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிட்டர்ன்ஸ் சேஸ் பண்ணி தயவு செஞ்சு போகாதீங்க. 5க்கு 10 கிடைக்குது வட்டி, 10க்கு 15 வட்டி கிடைக்குது அப்படின்ற ஒரு நோக்கத்துல நிறைய பேர் பணத்தை போடுறாங்க.
அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை இழந்து போறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு இழப்பீடு வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்குறோம். ஸோ எந்த ஒரு சேமிப்பு நீங்க பண்றீங்கனாலும் அது கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டா இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா post office ல நீங்க போடலாம். அரசாங்கத்துடைய ஒரு கண்காணிப்பு இருக்கு post office ல, அஞ்சல் துறையில. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து LICல கூட பணத்தை போடலாம். கிட்டத்தட்ட 69 வருஷம் இருக்கு, வயசா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முதியோர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முதியோருக்கு ஆகக்கூடிய ஒரு வயசு வந்து அந்த lic நிறுவனத்துக்கு ஆயிருக்கு. இதுல வந்து இன்கம் கேரண்டி இருக்கு. post office ல, அஞ்சல் துறையில வந்து நம்ம பல்வேறு இதெல்லாம் இருக்கு. நம்ம வந்து சேமிப்பு பண்றோம். அதாவது நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் ஆகட்டும், கிசான் விகாஸ் பத்ரான்னு இருக்கு, செல்வ மகள் திட்டம் ஆகட்டும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டி கட்டுறோம் post office ல. அதே போல LICலயும் அதே போல தான் நியூ ஜீவன் ஆனந்த் பாலிசி இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அம்ரித் பால் பாலிசி இருக்குது குழந்தைங்களுக்கு. அப்புறம் நியூ பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லி LICல இருக்கு. எல்லாமே இன்கம் கேரண்டீடு, கவர்மெண்ட் பேக்டா இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சப்போர்ட்டோட தான் இந்த lic நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ சேமிப்புக்கு ரொம்ப சாதகமா இன்கம் வந்து அதிகமாக உங்களுக்கு திருப்பி கிடைக்கிற மாதிரி சேஃப்டியான ஒரு நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம LICயும் சொல்லலாம், அஞ்சல் துறையும் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த ரெஜிஸ்டர்டா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பேக்டா இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல வந்து பணத்தை வந்து போட்டு நம்ம பணத்தை வந்து பாதுகாப்பா நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரியான வழியை நம்ம பண்றதை விட்டு போட்டு யாரோ மூணாவது நபர் சொல்றாங்கன்ற ஒரு பேர்ல வந்து எது எதுலயும் நம்ம பணத்தை போட்டு அந்த பணத்தை வந்து நம்ம லாஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பணம் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஒரு அமௌண்ட் கொஞ்சம் போச்சு அப்படின்னா ஏதோ அப்படியே சம்பாரிச்சு நான் எடுத்துருவேன் அப்படின்றவங்க, அதாவது வணிகத்துல இருக்கிறவங்க, பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் போச்சுன்னா கூட அதை எடுத்துருவாங்க ரொட்டேஷன் பண்ணி, அதாவது அல்லது அடுத்த வருஷம் அவங்க ப்ராஃபிட்ல கூட சம்பாதிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா இருக்கிற சேமிப்பு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள்கள், அதாவது கூலி வேலைக்கு போறவங்களாகட்டும், அதாவது விவசாய தொழில் செய்யறவங்களாகட்டும், சிறு குறு தொழில் செய்யற நபர்களாகட்டும், எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அன்றாட அந்த கூலி தான் அன்றாட சோறு அப்படின்ற நபர்கள் வந்து இந்த மாதிரி சீட்டுல போடுறாங்க. ஒரு கை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காசுல போட்டு அந்த சீட்டு வந்து கரெக்டா வந்து வராம சீட்டுல வந்து மோசடி நடந்து பணத்தை இழந்து போய் கடைசியில என்னன்னு சொல்லி வீடை நடத்துறதுக்கு, குடும்பம் நடத்துறதுக்கு கஷ்டப்பட்டு அதன் வழியாக வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு முறை வந்து வேற ஏதோ ஒரு துறையில வேற யாரோ ஒரு நபர்கிட்ட போய் கடனை பெற்றுக்கொண்டு அந்த குடும்பத்தையே ஏங்கி நடத்துவாங்க கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் வட்டி கட்ட தானே செய்யணும். அப்படி அந்த வட்டி கட்ட முடியாம நிறைய உயிர் இழப்புகள் வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. நம்ம வந்து செய்தித்தாளெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா தெரியும். அதே போலவே நியூஸ்லயும் வந்து நம்ம எல்லாம் அன்றாட வந்து பார்த்துட்டே இருக்கோம். யூடியூப்ல ஆகட்டும், இல்லை பல்வேறு சோசியல் மீடியாலே ஆகட்டும் நம்ம வந்து பார்க்குறோம் செய்திகள் மூலமாக. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆனால் savings ல வந்து குறிப்பிட்ட சில அமௌண்ட்டை மட்டும்தான் எடுத்து இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டான அஞ்சல்லையோ, அதாவது post office அஞ்சல் துறையில இருக்கக்கூடிய சேமிப்பு திட்டங்கள்ல, அப்புறம் நான் இப்போ சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டான சீட்டு கம்பெனிகள் எல்லாம் இருக்கு, சிட் ஃபண்ட் இருக்கு, tamilnadu கவர்மெண்ட்டே நடத்தக்கூடிய சிட் ஃபண்ட் எல்லாம் இருக்குது. அதுல நீங்க முதலீடு கொஞ்சோண்டு அமௌண்ட்டை தூக்கி போடுங்க, சேமிப்பு கொஞ்சம் பண்ணுங்க. அதன் வழியாக உங்க ரிஸ்கை வந்து நீங்க குறைச்சிக்கலாம். நாளைக்கு ஒரே தாண்டியா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுனாலும் கூட அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு சாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய சேமிப்பு வந்து வெவ்வேறு இடங்கள்ல நீங்க வந்து பணத்தை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் கம்மியா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து இன்றைய ஒரு பதிவா இருக்கு. நேரடியாகவே இதை பத்தி நம்ம பேசணும்னு சொல்லி தான் இன்னைக்கு நான் இந்த பதிவுல வந்து நான் பேசிட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கேன் இந்த வீடியோல. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் கருதுகிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இதே போலவே நிறைய பேர் யாராவது கஷ்டத்துல மாட்டிருந்தாங்களா கூட, இல்ல சீட்டுக்கு நான் பணம் போடுறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட யாராவது இருந்தீங்கனாலும் கூட இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு ரெஜிஸ்டர்டா இருக்கக்கூடிய கம்பெனிஸ் சிட் ஃபண்ட்ல, சிட் கம்பெனியில தான் நீங்க வந்து சீட்டு கம்பெனியில தான் வந்து நீங்க பணத்தை போடுறதுக்கு அவங்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ரெக்கக்னைஸ்டா இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய நிறுவனங்களான அஞ்சல் துறையும் அல்லது LICல வந்து நீங்க பணத்தை போடுறதுக்காக உங்களுக்கு வந்து பரிந்துரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு வீடியோல இன்னொரு காணொலியில நம்ம வந்து பேசுவோம், பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா மீட் பண்றேன். வணக்கம்.